முரசுநாடு முருகன் அறக்கட்டளை நடத்தும் மூன்றாம் ஆண்டு தைப்பூச திருவிழா மிக சிறப்பாக ஊர்வலம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றனர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த நிகழ்ச்சியில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இங்கே வந்து அன்னதானம் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சி மென்மேலும் வளரணும்னு ஒவ்வொரு வருஷமும் பாடுபட்டு இந்த முரசுநாடு முருகன் அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அனைத்து நிலை உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அதே போல் நீங்கள் எல்லாருமே வந்து இந்த முரசுநாடு முருகன் அறக்கட்டளைக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களால் உதவ முடியுமோ, எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை வச்சு தான் நம்ம தமிழ் கடவுள் முருகனுடைய பண்பாட்டை வந்து நம்ம உலகெங்கிலும் கொண்டு போய் சேர்த்த முடியும். முரசுநாடு முருகன் அறக்கட்டளையில் இந்த ஒரு விழா சிறப்பிச்சு கொடுத்த அனைத்து பொதுமக்களுக்கும், இங்கே கலந்து கொண்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்கத்துக்கு பக்கத்து ஊருக்காரங்க ஊருக்காரங்க பல மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்காங்க, எல்லாருக்குமே நன்றி. இந்த தைப்பூசத்தில் நாங்கள் எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்று தான், முரசுநாடு முருகன் அறக்கட்டளை ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக நடந்து கொண்டு வருகின்றது. அடுத்த ஆண்டு நாம் முரசுநாடு முருகன் அறக்கட்டளை கோயில் கட்டுவதற்கான பணிகளை தொடங்கப் போகிறது. உங்களோட அனைத்து நிலையில் இருக்கக்கூடிய மக்களும் இதில் வந்து உதவணும்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அரோகரா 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 அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ராஜாதிராஜ எங்கள் தமிழ் பெரும்பாட்டன் முப்பாட்டன் முருகனுக்கு, திருமுருக பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் கந்தனுக்கு, வெற்றிவேல் வடிவேலனுக்கு, தமிழ் பெரும்பாட்டன் முருக பெருமானுக்கு, திருமுருக பெருமானுக்கு, திருமுருக பெருமானுக்கு, ராஜாதிராஜ எங்கள் திருமுருக பெருமானுக்கு, ராஜாதிராஜன் எங்கள் தமிழ் பெருமானுக்கு, திருமுருக பெருமானுக்கு.
நிகழ்ச்சி பூஜைகள் அதிவிமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கும் இருக்கும் பக்த கோடிகள் அனைவரும் அருளை சாமியின் அருள் பெறுமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கூறினாலும் இட்டாலும் தேடி சென்றாலும் படசாரிக்கு சென்ற போது எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் ஆறுமுகம் கொண்டவன், ஆறுபடை ஆனவன், செந்தில்நாதன், வடிவேலன், சிங்காரவேலன், பழனி ஆண்டவன், திருத்தணி முருகன் என்னவர் பூஜையிலே விநாயகர் மூர்த்தி எப்படி பயணமானதோ
முத்திர சம்பத்து வரும் முத்தி தருவோம் தானோ. பிள்ளையே புலி போட்டு
அந்த மாளிகையிலே பெண்களுடன் அது காவலிக்கு
அதில் அழகிய கோவில்.
ஆறு மனத்தா முருகன் மலரடி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஆமா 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 ஆமா.